Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உப்பங்கழியில் பயணம் செய்வது, இயற்கையின் அழகை ரசித்து கொண்டே உணவை ருசிப்பது ஆகியவை ஒரு மிகப்பெரிய கனவு ஆகும். அந்த கனவு தற்போது சென்னை வாசிகளுக்கு நனவாகி இருக்கிறது. சென்னையானது தமிழகத்தின் தலைநகராக ஒரு துடிப்பான நகரமாக மட்டும் அல்லாமல் பலவிதமான வித்தியாசமான அனுபவங்களையும் உணவு விருப்பங்களையும் பொழுதுபோக்கு அம்சங்களையும் மக்களுக்கு வழங்குகிறது. அந்த வகையில் சென்னையில் பிடிஎஸ் ரெஸ்டாரண்ட் முதல் சைனீஸ், பிரெஞ்சு, இத்தாலியன், பர்மிஸ் வரை பல வகை ரெஸ்டாரண்ட்டுகள் உள்ளன. தற்போது சென்னையின் கிழக்கு கடற்கரை சாலையில் கோவளத்தை அடுத்து உள்ள செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காடு படகு குழாமில் தமிழகத்திலேயே முதல் முதலாக ரெண்டடுக்கு மிதக்கும் உணவகம் திறக்கப்பட்டுள்ளது. இதுவரை படகு உணவகத்திற்கு ஆலப்புழாவிற்குத்தான் மக்கள் செல்ல வேண்டும். ஆனால் தற்போது அதே போல அட்டகாசமான ஒரு மிதக்கும் உணவகம் சென்னைக்கு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மிதவை உணவகத்தை பற்றிய சில செய்திகளை கூறுவதன் மூலம் உள்ளம் சிலிர்க்கிறது Mounathin Sapthangal. முட்டுக்காடு ஏரியின் அழகை ரசித்தபடியே உணவு அருந்தும் வகையில் உள்ள இந்த மிதவை உணவகத்தை பற்றி சற்றே நாமும் தெரிந்து கொள்வோம். இந்த மிதக்கும் உணவகத்தின் தரைத்தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்டுள்ளது. முதல் தளம் திறந்த வெளித்தளமாகவும் மேல்தளத்தில் சுற்றுலா பயணிகள் உணவு உண்டு பயணிக்கவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளை பிரமிக்க வைக்கும் வகையில் ஜனவரி ஏழாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட், அதாவது மிதவை படகு உணவகம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இதனை சுற்றுலாத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய ராஜேந்திரன் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் அன்பரசன் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்துள்ளனர். இதற்காக ரூபாய் ஐந்து கோடி வரை செலவிடப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இந்த மிதவை படகு உணவக திட்டம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மற்றும் கொச்சியில் உள்ள தனியார் நிறுவனத்தின் மூலமாக தனியார் மற்றும் பொது பங்களிப்பு மூலம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. மிதவை படகு உணவகம் நூற்று இருபத்தைந்து அடி நீளமும் இருபத்தைந்து அடி அகலமும் கொண்டுள்ளது. பல்வேறு தனியார் நிகழ்ச்சிகள், பிறந்த நாள், அலுவலகம் மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை நடத்துவதற்கு வசதியாக நடன மேடைகள், நட்சத்திர விடுதி, வண்ண வண்ண எல்இடி விளக்குகள், டிஜிட்டல் லேசர் விளக்குகள் ஆகியவை இதில் அமைக்கப்பட்டுள்ளன. மேல்தளத்தில் நின்று கொண்டு இயற்கை காட்சிகளை ரசிக்கும் விதமாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மிதவை படகு உணவகத்தில் சமையலறை, சேமிப்பு அறை, கழிவறை மற்றும் இயந்திர அறை ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மிதவை கப்பலானது அறுபது குதிரை சக்தி திறனுடைய இயந்திரத்தின் மூலம் இயக்கப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மிதவை படகு உணவகத்திற்காக இனி நாம் கேரளாவிற்கு செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது என்று பொதுமக்கள் தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்து வருகின்றனர். முட்டுக்காட்டின் முகத்துவாரம் வழியாக தண்ணீர் கடலில் கடப்பதை பார்ப்பது உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சியாகும். இங்கு மீட்பு படகுகள், தீயணைப்பு கருவிகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும், காலை ஏழரை மணி முதல் இங்கு உணவகம் இயங்குவதாகவும், குழுவாக சென்று உணவருந்த நாம் விரும்பினால் முன்பதிவின் பேரில் செய்து கொடுக்கப்படும் என்றும் முட்டுக்காடு படகு குழாம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மற்றும் கொச்சியைச் சேர்ந்த கிராண்டியூர் மெரைன் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் மூலமாக மிதவை உணவகம் செயல்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. Seanz Cruise என்று இந்த கப்பலுக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையே அமைந்திருக்கக்கூடிய முட்டுக்காடு ஒரு அழகிய கிராமமாகும். உப்பங்கழிகள், பனை பள்ளங்கள் மற்றும் பசுமையான சூழலையும் கொண்டது இந்த கிராமம். நிச்சயமாக இது சென்னை மக்களின் முக்கிய ஹாட்ஸ்பாட்டாக கூடிய விரைவில் மாறிவிடும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இதுபோல படகு உணவகங்கள் இங்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து வாய்ப்புள்ள மற்ற இடங்களிலும் உருவாக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் படகில் உயிர்காக்கும் அங்கி மற்றும் தீயணைப்பு கருவிகள் ஆகியவை வைக்கப்பட்டுள்ளன. விருந்தினர்கள் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு கடலுக்குள் கப்பல் சென்று திரும்பும் வகையில் இது திட்டமிடப்பட்டுள்ளது. பஃபே முறையில் விருந்துகள் வழங்கப்படுகிறது. அதற்கேற்ப சர்வதேச விருந்தினர்கள் பங்கேற்கும் விருந்துகளில் அதற்கேற்ப உணவுகள் மாறும் என்றும் அறியப்படுகிறது. இந்த உணவகம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் செயல்பட உள்ளது. உலகின் மிகப்பெரிய மிதக்கும் உணவகம் துபாயில் ரூஸ்டர் தோவில் அமைந்திருக்கிறது. இங்கு ஒரே சமயத்தில் நானூறு பேர் உணவு உண்ணலாம். இதே போல ஐரோப்பா, சீனா மற்றும் வியட்நாமிலும் மிதக்கும் உணவகங்கள் உள்ளன. ஆனால் நம்முடைய சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மிதக்கும் பிரம்மாண்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்திருப்பது தமிழகத்திலேயே முதன் முதலாக அமைக்கப்பட்ட ஒன்று என்பது நம்ம ஊர் சென்னை என்பதனை நாம் சிங்கார சென்னை என்று அழைக்கவும் இடம் கொடுப்பதாக இது அமைந்திருக்கிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.